வாழ்க வாழ்க ஆண்டவனே ஆண்டவனே
ஆமா,
அவதார கோபால பாண்டவா,
நல்லா கவனிங்க. என்னதான் பாக்குற மாதிரி இருக்கும், ஆனா அந்த பக்கம் எங்கே பார்க்கலாம், கண்ணு சரியா தெரியுது இல்லை.
ஏய்
இங்க தான் சொல்லுங்க.
பார்வதி
கோபம் அப்படி பொல்லாத கோபம்.
ஆமாங்க,
இங்க ராரா.
ఎక్కడ్రా ఎక్కడ్రా వాళ్ళ
இவரு மாட்டார்.
ஏய் இங்க ராரா.
ఊరికే ఉన్నారు பாத்து ఎక్కడ్రా
இது ஒண்ணு நல்லா உள்ள கத்து கொடுத்தாங்களா?
ஏய்
పక్కన పోవాలా
இவ்வளோ வேஷம் போட்டு அதான் கத்துக்கிறது.
அதான்
இங்க சொல்றா.
யாரு சொல்றா?
அக்கறை சோசி அது வந்து இதுவே சொப்பான
ஏய் போச்சு பையன் எங்கே
இருக்குதுங்க.
ஒரே பையன்தான்.
இச்சபையில் வந்தவுடனே
ஆஹா, வயசான உடம்பாடா இது, முறுக்கியாருன்னு கட்டியாட்டங்குது.
ஏய்
டெய்லி பாலும் பழமும் சாப்பிட்றது.
ஆமா, தினமும் சொல்லுங்க.
ஏய் பெரியோர்கள், முன்னோர்கள், தேவர்கள், பாதிநாளில் மக்கள் தேவசபை, இந்நாளில் மக்கள் எல்லாம் ஒன்றுபட்டு கூடியிருப்பது மாவீர மக்கள் சபை.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
மக்கள் சபை நாம் முன்பாக வருகிற போது
ஆ சேகரு, நீ நல்லவனா கெட்டவனா சொல்லுங்க. நீங்க யாரு?
யாரு, எந்த குலத்துக்கு சேர்ந்தவன், என்னுடைய பேர் என்ன?
உன் நாடு எது? உங்க பேர் என்ன? ஆமாங்க, ஆமா.
பிளக்கோ.
ஆ,
போடு போடு.
இவங்க ஊர்ல நான் வேலைக்கு சேர்ந்து ஒண்ணு அடிக்கணும், இல்லைன்னா பாரு அம்பு குறி வைக்கிறார் நேரம் எங்க உடைக்கிறது. ஏங்க உங்களுக்கு இவ்வளவு கோவம்?
ஏய் பாடத்தை எடுக்கிற போது ஏன் முன்பதாக காட்டல,
ஆ முன்னாடி காட்டினாங்க கவனுக்குமா?
பின்னாடி தான் காட்டல.
ஆம்பளைன்னு சொல்லுவாங்களா இது போயிடுச்சுல.
ஓ, பின்னாடி காட்டல.
ஹலோ, உன்ன மாதிரி இல்லை. நான் ஒன்னோ ரெண்டோ மூணோ கல்யாணம் வச்சு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆ கல்யாணம் பண்ணிருக்கிறேன்.
ஏய், பாடத்தை பின்னாடி காட்டல, காட்டல போடலாம் எடுக்கலாம், போடலாம் எடுக்கலாம்.
ஆ ஆஹா அப்போ போட்டு எடுத்துக்கலாம்.
முன்னாடி போட்டா
இது உனக்கு என்ன இந்த கோவம் மேல?
ஏய் அகட அகட பேசுற.
ஆ வயசானா ஒரு மூலையில் உக்காந்துக்கணும், சும்மா ஆள் அடிக்கிற வேலை வச்சுக்கூடாது.
ஏய், என்னிடம் யாரும் எதிர்த்து பேசக்கூடாது, கோபம் அதிகம்.
ஆ ஆ ஆ
எப்படி சந்திர மகராஜனுக்கு எங்க அப்பா
உன் பேரு சந்திரன்.
சந்திர மகராஜனுக்கும் கங்கா தேவிக்கும் பிறந்த பிள்ளை.
ஆ எனக்கா? ஆ ஆ ஆ
இவளை பேர் 886 படித்த பீஷ்மாச்சாரியார்.
ஆ பீஷ்மாச்சாரி தாத்தா ஓகே, தாத்தா ஓகே. ஏ தாத்தா, இவ்வளெல்லாம் பெரிய ராஜா விட்டு ஆளாக்குறியே, ஒரு 2 ரூபாய் பிளேடு இல்லையா உனக்கு?
ஏய், ஏ
இப்படி சேவிங் பண்ண வராது இப்படி.
டேய், கேவலம் பேசுகிறாய் நாயே.
யாரே பிடிக்குதுண்ணா.
டேய், சந்திர குலத்தில் பிறந்து இவர் ஆக வேண்டும்.
சொல்லுங்க. ஆ
இப்படி உனக்கு ஒரு நாளைக்கு பிரதாபம். ஆமா,
சரி விடுங்க. சந்திர மகாராஜனுக்கும் கங்காதேவிக்கு பிள்ளையாக பிறந்து.
பிறந்த பிள்ளை 886 படித்த பீஷ்மாச்சாரியார் யாவர் அறிய வேண்டும்.
ஆ ஆமாங்க, ஆமா ஆமா.
இப்படி பீஷ்மாச்சாரி சொல்லிவிட்டேனே, இன்னும் ஒரு பெயர் இருக்கிறது எனக்கு சொல்லவா?
ஆ என்ன பேரு? ஆ அந்த விளையாட்டுக்கெல்லாம் நான் வர்றதில்லை, உசுனூருக்கு ஆபத்து.
ஆஹா, எப்படியா ஆறு வாரத்துடனே பேர பிரதாபம் அல்ல, பிரபாசன், காங்கையன், தேவவிரதன், பல பெயர்கள்.
சொல்லுங்க. ஆ ஆ ஆமாங்க, ஆமா, ஆஹா, ஆமா, பிதா பிதா மகன்.
எப்படியா பிதாமகன்.
ஆ ஆ ஆ பீஷ்மாச்சாரி.
எப்படி இருந்தாலும் இப்படி பேர் பீஷ்மாச்சாரியார்.
ஆமாங்க.
இப்படி இருந்தாலும் 8 பேர் அஷ்டவசிகள்
ஆ ஆஹா, அங்க அங்க போறேன்.
உங்களே போடுமா ஐயா வேணாம்.
ஆ ஆ
அப்படி இருந்தாலும் என்னுடைய நோக்கம் என்ன?
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆ ஆமா
ஏன் வரணும்? எதற்காக வரணும்? இந்த நாளிலே என் பேரவில்லை பௌத்தன் துரியோதன மன்னன் தாத்தா வர வேண்டும் வர வேண்டும் என்று ஆசையாக அழைத்திருக்கான்.
ஆமாங்க.
அவரை பார்க்க வேண்டுமானால் எப்படி போகலாம்?
ஆனால் எப்படி போலாம்?
சொல்றான்.
இன்றைய நாளையிலே என்னுடைய பேரப்பிள்ளை பௌத்தன், ஆமா, துரியோதனன் மண்டலாதிபதி மாமன்னன் பேரரசன் இந்த நாளிலே தாத்தா வரவேண்டும் வரவேண்டும் ஆசையை அழைத்திருக்கார்.
ஆ பௌத்தன் வௌ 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 வௌ. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஏங்க இன்னைக்கு என்னவோ துரியோதனன் மகாராஜா, இதுக்கு முன்ன திருநாட்டிதன், அதுக்கு முன்ன
ஆமா, நாடு ஏய் திருநாட்டிதல்.
அப்புறம் நீங்க.
ஆமாடா, 37 தலைமுறையாக வாழையடி வாழையாக இருக்க வேண்டுமானால் என்னுடைய வம்சமே தலத்தோங்க வேண்டும்.
ஓ, நீங்களும் உங்க நாட்டு. ஆனால் ஆமாங்க. டேய் டேய் கொதலவாயா, நீங்க வந்ததா சொல்லிட்டீங்களா?
ஏய், பார்த்தவனே என்னை கண்டவுடனே பயப்படுவான், நடுங்குவான், அஞ்சுவான்.
ஆ
எடுத்தவனே பட்டான்னு போடுவான் நானு.
ஐயோ என் தாத்தா வரலையே, அந்த பாண்டவருக்கு பால் வைக்கிறான்.
தாத்தா வர்றதுக்கு முன்னே பாடி ரொம்ப நாள் தாங்கிறத காணுமே, சீக்கிரம் ஃபிட் ஆயிடுவானோ.
ஏய், தாத்தா வந்திருப்பாங்க. தாத்தா வேக வேகமா ஓடி ஓடி வருகிறாரு.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொறி கொடு, பேரா பேரா கொஞ்சம் தெரியுது. தாத்தா கொடுத்த மொழி தாத்தா பாரதி தாத்தா தாத்தா.
தாத்தா தாத்தா இங்க புறப்படு, பேரா பேரா இங்க தெரியுது. எங்கடா என் தாத்தனே காணோம். அந்த பாண்டவராகப்பட்ட இருந்தால் காரியங்களுக்கெல்லாம் செய்யணும்னு சொன்னேன். வேகமா சென்று ஐயா
வேகமா போய் கூட்டிட்டு வந்துட்டேன். வெளியே நிக்கிறாரு, கோபமா நிக்கிறாரு.
ஏய், சந்திர குலத்திலே என் தாத்தா அதிகம் கோபக்காரர்.
ஆ ஆமா ஆமா, அதிக கோபம்.
எப்படி இது சந்திர குலத்திலே அதிகமான கோபக்காரர் எங்க தாத்தா தான்.
ஆ ஆமாங்க,
அதிகமான வயசானாலும் எங்க தாத்தா தான்.
அவர்தான். ஆனா ஒண்ணு, ஆ ஆ
எல்லா மனுஷருக்கும் ஆயுள் என்பது 100. ஆனா அந்த கிழவனுக்கு மருத்துவ பாலா பண்ண பிறகுதான் மனுஷங்காரவாரு.
ஆ
880 ஆயுள் படுத்த பீஷ்மாச்சாரியார்.
ஏங்க பெரியவங்க வீட்டுல இருந்தா நல்லது தாங்க.
நல்லது நல்லது நல்லது.
ஆ ஆ ஆ
ஆனா அந்த கிழவனுக்கு மட்டும் வயசு அவ்வளவு கொடுத்துனுக்கிறா பிரமதேவன். எப்படி சரி, அவ கோபக்காரன் எதிர்கொண்டளிக்கணும்.
இந்த ஆகட்டும், இல்லைன்னா நமக்கு உதவுன்னு போயிடும்.
போலாமா? ஆமா, நடு போல நடு.
ஆமா வா.
சாப்பிட்றாங்க வாங்க. டேய் டேய்,
இங்க வாங்க.
மமத்தானே துரியோதனா பேரப்பிள்ளையே.
தாத்தா வாருங்கள் தாத்தா, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
ஏய்
டீ நல்லா இருக்கு, நல்லா சாப்பிடுங்க.
தாத்தா வரவிட்டால் என் பேரப்பிள்ளை பௌத்தனாக மட்டும் வேதனை பற்றி உடலெல்லாம் குறுகி கொன்னி நடுங்கி இருப்பான்.
ஆமா தாத்தா, கொரோனா வந்துருச்சு எல்லாத்துக்கும்.
ஏ பையன், என்னை பார்த்தவுடனே உனக்கு அப்பேற்பட்ட பையன்.
தாத்தா வாருங்கள் தாத்தா, வாருங்கள் வாருங்கள். சத்தியகுலே
ஓய் பேரப்பிள்ளை துரியோதனா.
ஏழைகளே தாத்தா, உங்கள் பொன்னான பாதத்திற்கு தாத்தா உன் பேர பிள்ளையாக விலக வரக்கூடிய துரியோதனனாகப்பட்டவன் தாத்தா, நான் கோடான கோடி வந்தன செய்கிறேன் தாத்தா.